வணக்கம். நிறைய பேருக்கு பிபினால் தலை சுற்றுது. சிலருக்கு பிபி இல்லைனாலும் எப்பொழுதும் ஒரு படபடப்பு, ஒரு டென்ஷன் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டானிக் எம்எல், அதனுடன் அதே அளவுக்கு 30 ml தண்ணீர் கலந்து காலை இரவு 2 வேளை குடிக்க மனம் அமைதிப்படும். பிபி இருக்கிறவங்களுக்கு குறையும். படபடப்பு டென்ஷன் இருக்கிறவங்க மனம் அமைதி பெறும். முகம் நல்லா பொலிவாக இருக்கும். நைட்டு நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். விலை 200 ரூபா. Courier extra. Thank you.